அருள் விளக்க மாலை பாமலர் அறுபத்தொன்று மண்ணுகின்ற பொன்வடிவும் மந்திரமாம் வடிவும் வான்வடிவும் கொடுத்தெனக்கு மணிமுடியும் சூட்டி அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை மண்ணுகின்ற பொன் வடிவும் மந்திரமாம் வடிவும் வான் வடிவும் கொடுத்தெனக்கு மணி முடியும் சுடியே பண்ணுகின்ற தொழில் செய்திடவே பணித்து பண்புறையின் அகம்புறமும் விளங்குகின்ற பதியே உண்ணுகின்றதோறும் எனக்கு உள்ளமெலாம் இனிதே ஊறுகின்ற தெ முதே உறுதனி பேரொழியே மின்னுகின்ற மணிமன்றில் விளங்கு நடந்தரசே மெய்யும் அணிந்தருள்வோ என் பொய்யும் அணிந்தருளே